ஹாய் வீவர்ஸ், மௌனா அயூப் அரேபிய பணக்கார பெண்கள்ல ஒருவர் மற்றும் ஃபேஷன் உலகில் மிகவும் புதிரான நபர். ஆனா அவரது வாழ்க்கை மிகவும் பிரகாசமானதாகவும் சுதந்திரமாகவும் இருக்கலன்னு சொல்றாங்க. 20 ஆண்டுகளா இந்த பெண் ஒரு தங்க கூண்டுல புர்கா அணிந்து ஆண்களுடன் பேசாம ஒரு இஸ்லாமிய முறைப்படி வாழ்ந்தாங்க. ஒரு அரேபிய கோடீஸ்வரரோட குடும்பத்துல இருந்து இவங்க எப்படி தப்பித்து வெளிநாட்டுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தொழிலை உருவாக்கினாங்க. மேலும் சவுதி அரேபியா முழுவதும் இவங்க ஏன் வெறுக்கப்பட்டாங்க? மௌனா அயூபின் கதையை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மௌனா குவைத்தில ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தாங்க. இவங்களோட பெற்றோர் லெபனான் வம்சாவளியை சேர்ந்த கத்தோலிக்கர்கள் மற்றும் மேற்கத்திய வழியில இவங்க வளர்ந்திருக்காங்க. மௌனாவின் குடும்பம் பணக்காரர்களாக இல்லாவிட்டாலும் இவங்களோட தாயார் ஆடைகளை பற்றி அதிகம் அறிந்திருந்தாங்க. மேலும் இந்த பெண்மணி மாடர்னான ஆடைகளை தான் அணிவாங்க. பள்ளிக்கு பிறகு இவங்க பல்கலைக்கழகத்திற்கு சென்று ஓய்வு நேரத்துல பணியாளராக வேலை செய்தாங்க. இங்குதான் இவங்க தன் வாழ்க்கையை என்றென்றும் மாற்றும் ஒரு மனிதனை சந்தித்தாங்க. அவர் பேர் நாசர் அல் ரஷீத். அவர் மத்திய கிழக்கின் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவர். அந்த நேரத்துல அவர் சவுதி அரேபியாவோட மன்னரின் ஆலோசகராக இருந்தாரு. மேலும் அவரது சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட $8 பில்லியன் என மதிப்பிடப்பட்டிருக்கு. நாசர் விலை உயர்ந்த பரிசுகளை மற்றும் சிறந்த ஆடை வடிவமைப்பாளர்களின் ஆடைகளை கொடுத்து இந்த இளம் பெண்மணியை மயக்கிருக்காரு. அவை இவங்களுக்கு பிடிச்சு போயிட்டு தன் இளவரசரை கண்டுபிடித்ததாக மௌனாவுக்கு தோன்றுச்சு. கோடீஸ்வரர் இவங்களை ப்ரோபோஸ் பண்ணும் போது இவங்க எதுவுமே யோசிக்காம ஏற்றுக்கொண்டாங்க. ஒருவேளை பணத்தை கண்டு மயங்கி இருக்கலாம். 1977 இவங்களுடைய ஆடம்பரமான திருமணம் நடைபெற்றது. அந்த நேரத்துல இந்த பெண்மணிக்கு 20 வயசு தான் மற்றும் அவரது வருங்கால கணவர் அவளை பார்க்க 2 மடங்கு வயதுல மூத்தவர் என்றாலும் இவங்க மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொண்டாங்க. இன்னும் சில வருடங்கள்ல இவங்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் என்று இவங்க நினைச்சும் பார்க்கல. நாசர் தான் தேர்ந்தெடுத்தவருக்கு முன்வைத்த கண்டிப்பான நிபந்தனை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது. மௌனா ஒரு முஸ்லிம் நாட்டில வளர்ந்தாங்க. இதை புரிந்துணர்வோட ஏற்றுக்கொண்டாங்க. தனது கணவர் மற்றும் குடும்பத்தாரோட மகிழ்ச்சிக்காக இந்த பெண்மணி கிறிஸ்தவத்தில இருந்து இஸ்லாத்துக்கு மாறினாங்க. நாசர் அல் ரஷீத் ஹிஜாப் அணிய வேண்டும் என்று வலியுறுத்தினார். கோடீஸ்வரரோட கூற்றுப்படி ஒரு இஸ்லாமிய பெண் செய்ய வேண்டிய கடமைகளை குறைந்தது முக்காடு போட்டுக்கொண்டு வெளியே போகணும் என்பதை எடுத்து காட்டினாரு. இன்னும் ஆண்களோட பேச அனுமதிக்கப்படல மற்றும் விடுமுறை நாட்கள்ல மட்டுமே வீட்டை விட்டு வெளியேற முடியும். இதன் விளைவாக திருமணமான உடனேயே மௌனா ஒரு தங்க கூண்டுல தான் பூட்டப்பட்டதாக உணர்ந்து கொண்டாங்க. இவங்களை பொறுத்தவரை அடுத்த 2 தசாப்தங்களும் ஒரு கெட்ட கனவின் நாட்களாக இருந்துச்சு. முடிவில்லாத தடைகள், தனிமை, நிலையான காத்திருப்பு இவை அனைத்தும் கணவரின் சுறுசுறுப்பான வாழ்க்கையின் பின்னணியில இருந்துச்சு. கணவர் தொடர்ந்து பயணங்கள் மற்றும் அவரது வாழ்க்கையில கவனம் செலுத்திட்டு இருந்தாரு. ஒரு நேர்காணல்ல மௌனா சொல்லும் போது, சவுதி அரேபியாவுல ஒரு ஆணின் பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்ய மட்டுமே ஒரு பெண் இருக்காங்க. உண்மையிலே நான் ஒரு விலை உயர்ந்த எஸ்கார்ட் பெண் போல இருந்தேன். ஒரு புறம் அந்த பெண்ணிடம் எல்லாம் இருந்துச்சு. குடும்ப நிகழ்வுகள்ல கூட இவங்களால அணிய முடியாத ஆனா ஆடம்பரமான ஆடைகள் இவங்களோட கணவர் வாங்கி கொடுத்தாரு. இன்னும் இவங்களுக்கு விலை உயர்ந்த நகைகளை வாங்கி கொடுத்தாரு. ஆனா இவங்களுக்கு வெளியே செல்வது கேள்விக்குறியாக இருந்ததால இது பாதுகாப்புல தூசியை சேகரித்ததுன்னு இவங்க கூறினாங்க. சியாபரெல்லி ஃபேஷன் கவுன்களுக்கு பதிலாக மௌனா கருப்பு ஆடைகள் மற்றும் தெருவுல நடக்க புர்காவை அணிந்திருந்தாங்க. கவர்ச்சியான ஆடைகள் ஒரு பெண்ணின் மீது கெட்ட உணர்வு தூண்டப்படுவது இது உலக கண்ணோட்டத்துல உண்மை என்ற போதிலும் இவங்களை பொறுத்தவரையில அடங்கி இருப்பதாக உணர்ந்தாங்க. திருமணமான ஆண்டுகள் முழுவதும் இவங்க மகிழ்ச்சியற்றவராக உணர்ந்தாங்க. அழுவதை நிறுத்தல மற்றும் ஒரு சிறந்த வாழ்க்கைக்காக கனவு கண்டாங்க. இவங்க தன் கணவனை விவாகரத்து செய்ய முயன்றாங்க. இருப்பினும் அந்த நேரத்துல இவங்க ஏற்கனவே 5 குழந்தைகளை பெற்றெடுத்தாங்க. மேலும் தனது விருப்பத்தை அடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஆடை மற்றும் அசாதாரண நகைகளை சேகரிப்பதுல இவங்களுக்கு ஆறுதல் கிடைத்தது. இன்னும் இவங்களோட கணவர் மிகவும் பணக்காரராகவும் இருந்தாரு. இதனால இவங்க எவ்வளவு செலவழிச்சாலும் அது வரவு செலவு திட்டத்துல பாதிக்கல. 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மௌனாவுக்கு முழு இஸ்லாமிய சட்டத்தின்படி விவாகரத்து பெற முடிந்தது. ஆனாலும் நாசர் கோபமடைந்தாரு. அரேபிய பத்திரிகைகளோட செல்வாக்க பயன்படுத்தி அவர் தனது முன்னாள் மனைவிக்கு எதிராக பிரச்சாரத்தை தொடங்கினாரு. இதன் விளைவாகத்தான் சவுதி அரேபியா முழுவதும் இவங்களை வெறுத்தாங்க. மௌனாவை அழிக்கும் முயற்சியில கோடீஸ்வரர் விவாகரத்து ஒப்பந்தத்துல அவர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற விதியை சேர்த்தாரு. குழந்தைகள் ஒரு கால வயதுக்கு அடையும் வரை தந்தையோட தான் இருக்க வேண்டும் என்றும் ஒப்பந்தத்துல இருக்கு. இதனால பல ஆண்டுகளாக மௌனா அவர்களின் பிள்ளைகளை பார்க்கும் உரிமையை இழந்து விட்டாங்க. மற்றும் இவங்களால தனது முன்னாள் கணவரோட செல்வத்துல ஒரு சிறிய பகுதியை கூட கோர முடியல. இன்னும் இவங்க சவுதி அரேபியாவோட மிக உயர்ந்த வட்டாரங்கள்ல நம்பிக்கையற்ற முறையில தனது இமேஜை கெடுக்கும் அபாயம் இருப்பதால நாசர் அவங்களுக்கு கொடுத்தவற்றை திரும்ப பெறல. விவாகரத்தின் விளைவா இவங்க கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் இழந்தாங்க. ஆயினும் கூட இவங்க தங்க கூண்டுல இருந்து தப்பிச்சு கொண்டாங்க. அடுத்து அவர் கொடுத்த ஆடைகள் மற்றும் நகைகளோட இவங்க பாரிஸ் சென்றாங்க. வாழ்க்கை அங்கு முடியல என்பதை மௌனா உறுதியாக அறிந்திருந்தாங்க. மாறாக இவங்க நினைச்ச வாழ்க்கை இப்போ தான் தொடங்கிச்சு. உயர்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு அவருக்கு விளங்குச்சு. பின் சரியான முதலீடு செய்தாங்க. பல்கேரி, ஹாரி வின்ஸ்டன் மற்றும் புக்சலாட்டியின் தனித்துவமான ஆடைகள் உட்பட அவர் தனது நகைகள் அனைத்தையும் விற்க வேண்டி இருந்துச்சு. அதுல கிடைச்ச வருமானம் போசியோ என்ற படகை வாங்க போதுமாக இருந்துச்சு. மௌனா இதுக்காகவே சுமார் $7 மில்லியன் கொடுத்தாங்க. மேலும் சுமார் $20 மில்லியன் அதை சரி செய்ய செலவிடப்பட்டது. அனுபவம் இல்லாத ஒரு தொழிலதிபர் கோடிக்கணக்கான பணத்தை காற்றுல வீசுகிறார் என்று இவங்களோட முன்னாள் கணவர் உறுதியாக நம்பினாரு. இவங்க தனது தப்ப உணர்ந்து மீண்டும் தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் நினைத்தாரு. ஆனா அவர் இந்த இடத்துல மிகவும் தவறாக புரிந்து கொண்டாரு. மௌனாவின் படகு மிகவும் பிரபலமாக இருந்துச்சு. ஐரோப்பாவின் பணக்காரர்கள் அதை குறைந்தபட்சம் வாடகைக்கு எடுக்க வரிசையில நின்றாங்க. ஒரு சில நாட்கள்லயே மௌனா லட்சக்கணக்கில் சம்பாதிக்க தொடங்கினாங்க மற்றும் லாபத்தை சவுதி ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்தாங்க. இன்னும் சில வீடுகள் வாடகைக்கு விடப்பட்டன. சில வருடங்கள்லயே அந்த பெண்மணிக்கு சொத்து குவிந்தது, கிட்டத்தட்ட $0.5 பில்லியன். மௌனா இன்னும் ஆடைகள் மற்றும் நகைகளை வாங்கினாங்க. சவுதி அரேபியாவில இவங்க எப்படி இருந்தாங்களோ மாறாக சுதந்திரமாக இவங்க இப்போ ஃபேஷன் ஷோக்களை கலந்து கொள்றாங்க. இன்னும் நினைச்ச இடத்துக்கு போய் வராங்க. Karl Lagerfeld, Jean Paul Gaultier மற்றும் பிரபல ஆடை வடிவமைப்பாளர்கள் இந்த பெண்மணியோட நட்பு கொண்டாங்க. ஐரோப்பாவின் முன்னணி ஃபேஷன் ஹவுஸ்கள்ல மௌனாவின் உருவத்தை பின்பற்றும் மெனிக்வீன்கள் இருந்தன. அதனால இவங்க ட்ரெஸ் ஃபிட்டிங்க்கு பயணிக்க வேண்டி இருக்கல்ல. இந்த சுதந்திரத்தின் கதையில மிகவும் குறிப்பிடத்தக்க விவரம் இருக்கு. பிரபலமான மற்றும் மிகவும் பணக்காரர் ஆன பிறகு மௌனா முற்றிலும் இழிவு மற்றும் ஆணவம் இல்லாம இருந்தாங்க. சிறந்த உணவகங்கள்ல சாப்பிடுவதற்கு பதிலா இவங்க அடிக்கடி சாதாரண உணவகங்கள்ல சாப்பிடுறாங்களாம். இன்னும் இவங்க அடிக்கடி சாதாரண உணவகங்கள்ல சாப்பிடுறாங்க என்று பலர் அதிர்ச்சி அடைகிறாங்க. மௌனா விளக்குவது போல ஆடம்பரமானது மற்றவர்களிடமிருந்து தன்னை ஒதுக்கி வைப்பதற்காக ஒரு வழி அல்ல. மாறாக இவங்களுக்கு ஸ்டைலான உடைகள் மற்றும் ஆடம்பரமான நகைகள் ஒரு கலை வடிவம். இவங்க கிட்ட இப்போ 10,000 ஆடைகளோட கலெக்ஷன் இருக்கு. இவங்க தொடர்ந்து இவற்றை விற்று புதியவற்றை வாங்குறாங்க. மௌனா வருவாய வணிக வளர்ச்சிக்காக மட்டும் இல்லாம மக்களுக்கு உதவவும் பயன்படுத்துறாங்க. குறிப்பாக இவங்க குடும்ப வன்முறையால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவுறாங்க மற்றும் கண்காட்சிகளை ஏற்பாடு செய்யறாங்க. இங்கு இவங்க தலை சிறந்த படைப்புகளை இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல நாசருடைய சொத்தாக இருந்த இந்த பெண்மணியோட வெற்றியை அவரது முன்னாள் கணவரால சமாளிக்க முடியலன்னு இன்னும் சிலர் சொல்றாங்க. ஆனா அவர் $200 மில்லியன் பெறுமதியான ஒரு பெரிய படகை வாங்கி அதற்கு முன்னாள் மனைவியோட பேரை வச்சாரு. அப்படி பொறாமைப்படுவார்னா முன்னாள் மனைவியோட பேரை வைக்க எந்த அவசியமும் இருக்காது என்பது என்னோட கூற்று. ஒரு நாள் இந்த பெரிய கப்பல் கின்ஸ் கடற்கரையில ஒதுங்கியது. அந்த நேரத்துல ஒரு பிரபலமான திரைப்பட விழா நடந்துச்சு. மௌனா திறப்பு விழாவில கலந்து கொண்டாங்க. இது ஒரு விபத்தா அல்லது கோடீஸ்வரர் தன் முன்னாள் மனைவியோட கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றே இதை செய்தாரா என்பது தெளிவாக தெரியல. ஆனா சுதந்திரமான மற்றும் வெற்றிகரமான இந்த பெண்மணி இந்த நிகழ்வுல எந்த வகையிலும் பதிலளிக்கல. 2000ஆம் ஆண்டுல மௌனா அயூப் ஒரு சுயசரிதையை எழுதினாங்க. இந்த நூல் இன்ஸ்டன்டா பெஸ்ட் செல் ஆகிச்சு மற்றும் இன்னும் கூட நன்றாக விற்பனையாகி வருது. சவுதி அரேபியா முழுவதும் சில ஆண்டுகளுக்கு முன்பு முகஸ்துதி என்று பேசிய ஒரு பெண்ணின் வாழ்க்கை கதையை பலர் அறிய விரும்பினாங்க. இப்போ மௌனா இன்ப வாழ்க்கை வாழ்றாங்க. எதுவுமே இவங்களுக்கு தேவையில்லை. இவங்க உலகின் பணக்கார அரேபிய பெண்கள்ல ஒருவர் ஆனாங்க. என்ன பொறுத்தவரையில ஒரு பெண்ணுக்கு இவ்ளோ ஆடம்பரமாக செலவு பண்ற ஒருத்தர் அவளை அடைச்சி வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. இவங்க திருமணம் பண்ணது பணத்திற்காக மட்டுமே என்பது தெளிவாக தெரியுது. மௌனா வெஸ்டர்ன் முறைப்படி வளர்ந்ததால அவங்களுக்கு அடக்கி வைப்பது போன்று தோணுது. மேலும் வெஸ்டர்ன் முறைப்படி வளர நினைக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் விதவிதமாய் வண்ண வண்ணமாய் அரை குறையாய் ஆடைகளை அணிவாங்க. ஆனா அவங்க ஆடைகளோடு சேர்த்து உடம்பையும் காண்பிப்பதால இன்னும் பெண்களும் சரி ஆண்களும் சரி பார்ப்பாங்க, கவருவாங்க. ஆண்கள் அவங்க பார்த்தால் அது அவங்களோட பார்வையில தப்பு என்று இன்னும் சிலர் சொல்லுவாங்க. ஆனா இவங்க ஏன் அணிவாங்க? பார்ப்பதற்காகத்தானே. உடலை மறைச்சு ஒரு பெண் ஆடை அணிகிறாள் என்றால் பார்க்க கூடாது என்று தான் அர்த்தம். இன்னும் ஒன்று மட்டும் சொல்ல நினைக்கிறேன். மனுஷனுக்கு ஆடைகள் மட்டும் இல்லாம இருந்தா மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் எந்த வித்தியாசமுமே இல்லாம போய்விடும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உன்னோடு சந்திக்கும் வரை டேக் கேர்.